மோட்டார் சைக்கிள் செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றுறது பற்றி நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோவில் அந்த செயின் செட்டு மாற்றுறதுக்கு முன்னாடி என்னென்ன நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை அதில் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஒரு மோட்டார் சைக்கிள் வேலை பார்த்துட்ருக்கோம், செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றிட்டு இருக்கோம். நம்ம செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றுறதை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றும் பொழுது என்னென்ன கவனிக்கணும்னு கேட்குறாங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு தான். First chain sprocket, old sprocket அவுத்துடுறோம். அவுத்துட்டு ஜிபி ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம், டிரைவ் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மில்லிங், இதில் இருக்கக்கூடிய மில்லிங் இதில் இருக்கக்கூடிய மில்லிங்கில் ஓடி தேய்மானம் ஆயிருக்காங்கிறத நம்ம புது ஸ்ப்ராக்கெட் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி செட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துக்குறோம். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய நிறைய வண்டிகளில் பார்த்தீங்கன்னா பெரிய டயர் போட்டுடுறாங்க. நல்ல பிரெத்தான பெருசாக ஒரு டயர் போடுறாங்க. இப்போ ஸ்ப்ளெண்டர்லாம் பிரச்சனை இல்லை, எஃப்இ செட்டு, ஹார்னெட்டு இது போன்ற வண்டிகளில் பெரிய டயர் போட்டுடுறாங்க. என்ன காரணங்கிறது தெரியல. லோடு பத் லோடு வந்து எடுக்க முடியாமலா என்னன்னு தெரியல. நிறைய வாகனங்களில் இந்த ஷாஃப்ட் வந்து மில்லிங் போயிடுது. இந்த மில்லிங் போயிடுச்சு அப்படின்னா என்ஜின் பிரித்து தான் கியர் பாக்ஸ் ஷாஃப்ட் வந்து மாற்றணும். இது வந்து செக் பண்ணிக்க வேண்டிய விஷயம். ஸ்ப்ளெண்டர் போன்ற வண்டிகள், சிடி ஹண்ட்ரட் போன்ற வண்டிகளில் கூட இந்த போல்டு லூஸாக இருந்து ஓடிடுச்சு அப்படின்னா இந்த ஷாஃப்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோடைய மில்லிங் செக் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்ததாக அப்படியே இங்கே வரும். இந்த வண்டியில் இல்லை, எல்லா வண்டிகள்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்டேல வந்து செயின் ஓடுறதுக்கான ஒரு கைடு ரப்பர் இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு மாற்ற போகிறோம். இந்த கைடு இதில் வரக்கூடிய ரப்பர் கைடு இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா இது தட தடன்னு அடிக்கும். அடுத்தது அப்படியே பேக் வீலுக்கு வரும். பேக் வீலில் வந்துட்டு இப்போ வண்டியில் மாட்டியிருக்கிறது பழைய ஸ்ப்ராக்கெட், நம்ம புதுசு போட போகிறோம். பழைய ஸ்ப்ராக்கெட் அவுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ராக்கெட் பேரிங்கில் ஷேக் இருக்கான்னு செக் பண்ணுறோம். ஷேக் இல்லை, அப்போ இதே பேரிங் போட்டுக்கலாம். ஓகே. அடுத்தது ஆஃப் ஆக்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிலில் த்ரெட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும் அவுக்கும்பொழுது. ஏன்னா இது த்ரெட்டு சரியில்லைன்னா வண்டி நெளிய ஆரம்பிச்சிடும், செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் நிற்காது. இது வரைக்கும் நம்ம வந்து இங்கே பார்க்க வேண்டியது. அடுத்தது பிரேக் ஷூ கண்டிப்பாக மாற்றிக்கிட்டோம்னா ஒரு லைஃப் கிடைக்கும். பிரேக் பிளேட், கேரியர் பிளேட்னு சொல்லக்கூடியல பிரேக் கேம் வந்து ஃப்ரீயாக ஆக்ஷன் ஆகுதா, இந்த ஆக்ஷன் இருக்காங்கிறத பார்த்துக்கணும். ஒருவேளை இது டைட்டாக இருக்குன்னா இதை கழட்டி லூப்ரிகேஷன் பண்ணி க்ரீஸ் வச்சு ஃப்ரீ பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா wheel rubber, wheel coupler rubber அல்லது குஷ் ரப்பர்னு சொல்லக்கூடிய இந்த நாலு ரப்பர், இல்லை ஒரு சிங்கிள் செட்டாக கூட அது வரும். இந்த ரப்பர் வந்து அடிபடாமல் இருக்கா, தேய்மானம் ஆகாமல் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும். போயிருந்தால் மாற்றிடணும். அடுத்தது பிரேக் ட்ரம் க்ளீன் பண்ணிக்கிறோம். பிரேக் ட்ரம் க்ளீன் பண்ணிவிட்டு பிடிப்பா வீல் பிடி.
பிரேக் ட்ரம்மில் ரீசனபிளாக கோடு இருக்கா இல்லை அளவுக்கு அதிகமாக பள்ளம் விழுந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அளவுக்கு அதிகமாக பள்ளம் விழுந்துருச்சு அப்படின்னா பிரேக் ஷூ லைஃப் வராது. அப்போ பிரேக் ஷூ அடிக்கடி மாத்திரை இருக்கும். அட்லீஸ்ட் நம்மளால் மாற்ற முடியலனா கூட கஸ்டமருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும். அடுத்தது செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா வீல் பேரிங். வீல் பேரிங் ப்ராப்பராக இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு செயின் ஸ்ப்ராக்கெட் மாட்டுறோம் அப்படின்னா ஃபஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம். இந்த செயின் கிட்டு மாட்டி ஒரு செவன் ஃபிஃப்டி அல்லது தௌசண்ட் கிலோமீட்டர் இல்லை ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டு ஒரு ஃபஸ்ட்டு செட்டிங் பண்ணுவோம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து நமக்கு வந்து பிரேக் ஷூ போயிடுச்சு, ஸ்ப்ராக்கெட் பேரிங் அரைக்குது, வீல் பேரிங் நொடிக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. அதே போல் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது, நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். செயின் வந்து நம்ம டைட் பண்ணும்போது இந்த ஸ்லாக்னு சொல்லக்கூடிய இந்த டைட்னஸ் வந்து ஒரு இன்ச்சு கையால் அப்படி அழுத்தணும் அப்படின்னா ஒரு இன்ச்சு மேலே கீழே போகணும். டபுள்ஸ் போகக்கூடிய வண்டியாக இருந்துச்சுன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம் டைட் வைக்கிறது. இதுதான் வந்து செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றும் பொழுது, மோட்டார் சைக்கிள் செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றும் பொழுது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் கவனித்து நம்ம செட் பண்ணிட்டோம்னாலே ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லாக ஸ்மூத்தாக ஓடுற மாதிரியான ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த வீடியோ பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், பாதுகாப்பாக கவனமாக வாகனங்கள் இருக்கும். நன்றி, பாய்.